ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 391. ஓம் ஜோதி ஞான பிரதாய நமக. ஜோதிடம் பற்றிய அறிவை அளித்தவருக்கு நமஸ்காரம். ஜோதிடம் பற்றிய நுணுக்கங்களை பாபா அறிவார். இப்போது சீரடியில் சமாதி ஆலயம் இருக்கும் கட்டடத்தை கட்டிய பூட்டி என்ற கோடீஸ்வர பக்தருக்கு ஒரு சிறந்த ஜோதிட நண்பர். ஒரு சமயம் அவர் ஜாதகப்படி பூட்டிக்கு பெரிய கண்டம் இருப்பதாக கூறினார். இதை அறிந்த பாபா பூட்டிக்கு ஒரு சர்பத்தால் நேரவிருந்த அபாயத்தை தடுத்து அவரை கண்டத்திலிருந்து தப்ப வைத்தார். தாமோதர் சாவல்ராம் ராசனே என்ற பக்தர் மணமாகி பல வருஷங்கள் ஆகியும் புத்திர பேறு இல்லை. இரண்டாவது மணம் புரிந்து கொண்டார். அப்படியும் பலன் இல்லை. அவர் ஜாதகத்தை பார்த்த ஜோதிடர்களின் கருத்து, புத்திரஸ்தானத்தில் பாவி, அதாவது கேது, அதை சமணம் செய்யும் அளவுக்கு குரு பார்வை இல்லை. இந்த ஜென்மத்தில் அவருக்கு புத்திர பாக்கியம் இல்லவே இல்லை. ராசனே பாபாவிடம் சென்றார். குரு பார்வை என்ன, ஒரு சமர்த்த சத்குருவின் பார்வையே கிட்டியது. 8 குழந்தைகள் பிறந்தன, 4 இறந்தன, 4 செழிப்பாக வளர்ந்தன. பாபா இவ்வாறாக ஜோதிடம் பற்றிய தமது ஞானத்தை பக்தர்களின் விருப்பங்களை நிறைவேற்ற பயன்படுத்தினார். ஸ்லோகம் 392. ஓம் ஜ்யோக்ச சூர்யம் த்ருசாபஸ்யத்தே நமக. ஒளிமிக்க சூரியனின் மத்தியை பார்ப்பவருக்கு நமஸ்காரம். சாதாரணமாக நடுப்பகலில் மிக்க ஒளியுடன் விளங்கும் சூரியனை யாராலும் ஒரு கணம் கூட உற்று நோக்க முடியாது. பாபா போன்ற ஒரு சித்த புருஷருக்கு இது சாத்தியமாகிறது. சூரியனுக்கே ஒளி வீசக்கூடிய தன்மையை அளித்த அந்த ஒளி மயமாகவே உள்ள பரமாத்மா ஸ்வரூபத்தை உணர்ந்து கொண்ட ஆத்மானுபவம் பெற்ற சித்தர் ஒருவர் ஒளி தரும் சூரியனை உற்று நோக்கினால் அந்த ஒளி அவருக்கு எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்துவது இல்லை. சிவோகம் அல்லது அகம் பிரம்மாஸ்மி என்ற நிலையை எட்டிவிட்டு மக்களை உய்விக்கும் நோக்கத்துடன் உலகில் நடமாடும் பாபா போன்ற தேர்ந்த ஞானிகளுக்கு எதுதான் சாத்தியமாகாது? ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.